Hi friends, welcome to our channel. Hi hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கே அப்படின்னா, நாகர்கோயிலில் வந்து பொருட்காட்சி போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொருட்காட்சிக்கு தான் போயிட்டு வந்தேன். நாகர்கோயில் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்கள்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ திருநெல்வேலி அப்படி அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் ஸோ இங்கே வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து கண்டிப்பாக பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்க்க சின்னதாக அந்த மாதிரி தான் இருக்குது இந்த டவர்லாம் பார்க்குறதுக்கு. உள்ளே போனீங்கன்னா அப்படி தரவாக என்ஜாய் பண்ணலாம். சூப்பர் சூப்பராக போட்டிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. அப்புறம் நாங்கள் அந்த இதுக்கு மேலே ஏறி உள்ளுக்கு அப்படியே போயிட்டே இருந்தோம். போயிட்டு இந்த பிரிட்ஜு மாதிரி கட்டி விட்ருக்காங்க. இது கட்டினதுக்குள்ளே அப்படியே போய் அப்புறம் உள்ளுக்க போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆனால் நிறைய ஃபேமிலிஸ் தான் வந்திருந்தாங்க. ரொம்ப தரவாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து வெக்கேஷன் டைம் வரையா, இது வந்து இந்த மாதம் ஃபஸ்ட்டுலேயே வந்து இந்த இது பொருட்காட்சி வைக்கணும்னு இருந்தது. எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால அதை வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு வாரமாக தான் வந்து ரிட்டர்ன் வந்து இது பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து பாதியிலே நிறுத்தி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கு பக்கத்துலேருந்து இந்த 21ஆந்தேதிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உள்ளுக்க போய் வந்து பார்த்துட்டு போங்க, பாருங்கள். நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நல்லா இருந்தது. ஆனால் உள்ளுக்க போய் நம்மளுக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னா கொஞ்சம் வந்து ஜாஸ்தி தான் வந்து கையிலேருந்து பைசா போகிற மாதிரி இருக்குது. நான் பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து சாப்பிட்றதுக்கே ஒவ்வொருத்தருக்கும் 80 ரூபா அப்படி வாங்கினாங்க. அப்புறம் என்ட்ரி ஃபீஸ் வந்து எவ்வளவுன்னா, முதல்ல வந்து 70 ருபீஸ் இருந்தது. இப்போ 10 ரூபா கூட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 80 ருபீஸ் வச்சுருக்காங்க. ஸோ என்ட்ரி இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் உள்ளுக்கு வந்து அப்புறம் எப்படி இந்த அந்த இது போட்டிருக்கல ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிட்டேருந்து பார்க்கறதுக்கு இங்கே பாருங்கள், பாதி தான் எடுக்க முடியுது. மித்த பாதி எடுக்க முடியலை. அந்த அது பக்கத்தில் உள்ள டவர் இருக்குது பாருங்கள், இதுவும் சூப்பராக இருந்தது நேரில் பார்க்க. நேரில் பார்க்க செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் பாருங்கள்.
அப்புறம் இந்த மரம் செடி அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ரியலாக வந்து ஏதோ டவருக்கு கீழே நின்று போஸ் கொடுத்த மாதிரியே ஃபீல் ஆச்சு எனக்கு. அப்புறம் ஃபேமிலிஸ் நிறைய வந்திருந்தாங்க. குட்டி சுட்டிஸும் ரொம்பவே நிறையவே வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதுக்கப்புறம் என்னென்னா வந்து குட்டி சுட்டிஸ்க்கெலாம் வந்து விளாட்றதுக்கு செம்ம சூப்பராக ராட்டினம். அப்புறம் இந்த கப்பலில் உட்காந்துட்டு இப்படியே சுற்றி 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 வருவாங்களே அது, அப்புறம் போட்டு ஓட்டுறது, அப்புறம் கார், இந்த ரேஸ், இந்த கார் மட்டுமே தனியாக வச்சு சின்ன பிள்ளைகளுக்குன்னு கார் உண்டுல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து தனியாக ஓட்டுறதுக்கு இருக்குது. அப்படி நிறைய இருந்தது. சூப்பர் சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த இது இருக்குது பாருங்கள், அருவி சூப்பராக இருந்தது. அப்புறம் அந்த அதில் அந்த பக்கம் வந்து தலையை ஆட்டி ஆட்டி இது பண்ணாங்கல்ல, எனக்கு அதில் ரொம்ப பயம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதெல்லாம் வந்து எடுத்து போஸ் எடுத்தது, போஸ் கொடுத்தது. என்னை இப்படி எடு அப்படி எடு சொல்லி போஸ் நானும் எடுத்திருந்தேன். ஆனால் அவங்களுக்குள்ளது மட்டும் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடுத்த மாதம் வரை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் போய் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.